தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அல்லேலூயா. வாருங்கள், தலைமையாயரும் மந்தையின் வழிகாட்டியும் ஆகிய கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
வாருங்கள், தலைமையாயரும் மந்தையின் வழிகாட்டியுமாகிய கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
வாருங்கள், தலைமையாயரும் மந்தையின் வழிகாட்டியுமாகிய கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்களாவோம், அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம்.
வாருங்கள், தலைமையாயரும் மந்தையின் வழிகாட்டியுமாகிய கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள்.
வாருங்கள், தலைமையாயரும் மந்தையின் வழிகாட்டியுமாகிய கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
வாருங்கள், தலைமையாயரும் மந்தையின் வழிகாட்டியுமாகிய கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வாருங்கள், தலைமையாயரும் மந்தையின் வழிகாட்டியுமாகிய கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
தந்தையாய் அன்புடன் நடத்தும் தலைவராய்
சிந்தையில் தெளிவுடன் சிறந்து விளங்கி இத்தரை வாழ்ந்து முக்தியும் அடைந்த பக்தரின் வெற்றியை பரவி பாடுவோம்.
குருவென திகழ்ந்தார் புனித தம் வாழ்வாள் அரிய ஆசிரியராய் வழிகாட்டி நின்றார். இறைவனை என்றும் இதயத்தில் ஏந்தி திருவுளம் நிறைவுற திடமுடன் உழைத்தார்.
புனிதர் இவரை புகழ்ந்து வேண்டுவோம். கனிந்த உள்ளத்துடன் பாவம் போக்கி புனித நிலைக்கும் விண்ணக நிலைக்கும் மனிதரை உயர்த்த பரிந்துரைப்பாரே.
குறையா வல்லமை குன்றா ஞானம் நிறைந்த அன்புடன் நிலமிசை ஆளும் இறைவன் அவர்க்கே என்றும் மாட்சிமை நிறைபுகழ் வாழ்த்து பேரும் ஆகுக. ஆமென். இறை வேட்கை. இருளின் செயல்களை விட்டுவிட்டவன் இறைவனுக்காக காத்திருப்பானாக. முன்மொழி 1. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. கடவுளே,
நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உயிர் உன்மீது தாகம் கொண்டுள்ளது. என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வாறே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும். மகிழ்ச்சி மிகு இதழ்களால் என் வாய் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ராவிழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் எனக்கு நீர் துணையாயிருக்கின்றீர். உம் இறக்கைகளின் நிழலில் நான் மகிழ்ந்து பாடுகின்றேன். உம்மை நான் உறுதியாய் பற்றிக் கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. படைப்பனைத்தின் பாடல். முன்மொழி 2. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள்.
நல்லதொரு செய்தியினை நான் உனக்கு சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நலமுடனே வாழ்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
வாழ்வில் நிறைவு கண்டதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
வாழ்வை மாற்றிக் கொண்டதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நம்பிக்கையில் வாழ்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நன்மை பல செய்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
சூரியனே சந்திரனே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
வெண்ணிலவே விண்மீனே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
ஊர்ந்து செல்லும் உயிரினமே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
பறந்து செல்லும் பறவைகளை சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நடந்து செல்லும் கால்நடையே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
விரைந்து செல்லும் விலங்குகளே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். புனிதரின் மகிழ்ச்சிப்பா. இறைவனின் புதிய மக்களாம் திருச்சபையின் உறுப்பினர் தம் அரசராம் கிறிஸ்துவில் அகமகிழ்வர். முன்மொழி 3. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். தம்மை படைத்தவரை குறித்து இஸ்ரேலர் மகிழ்வராக. தம் அரசரை முன்னிட்டு சீயோனின் மக்கள் களி கூர்வார்களாக.
நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு மீட்பளித்து மேன்மைப்படுத்துவார்.
அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாயில் இறைப்புகழ் இருக்கட்டும். அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். அவர்கள் வேற்றினத்தாரிடம் பழி தீர்த்துக் கொள்வார்கள். மக்களினங்களுக்கு தண்டனை தீர்ப்பிடுவார்கள். வேற்றின மன்னர்களை விலங்கிட்டு சிறை செய்வார்கள். உயர்குடி மக்களை இரும்பு விலங்குகளால் கட்டுவார்கள். முன்குறித்து வைத்த தீர்ப்பை அவர்களிடம் நிறைவேற்றுவார்கள். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பரர் அனைவருக்கும் உரித்தானது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. அருள்வாக்கு. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து வாசகம். பிரிவு 13, இறை வார்த்தைகள் 7 முதல் 9 முடிய. உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்துச் சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கையுடையவர்களாய் இருங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். பல்வேறு வகை நூதனமான போதனைகளால் கவரப்படாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறுமறுமொழி. எருசலேமே, உம் கோபுரங்கள் மீது நாம் சாம காவலரை ஏற்படுத்தினோம்.
எருசலேமே, உன் கோபுரங்கள் மீது நாம் சாம காவலரை ஏற்படுத்தினோம்.
இரவும் பகலும் ஆண்டவரின் திருப்பெயரை புகழ்வதை நிறுத்த மாட்டார்கள்.
எருசலேமே, உன் கோபுரங்கள் மீது நாம் சாம காவலரை ஏற்படுத்தினோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
எருசலேமே, உன் கோபுரங்கள் மீது நாம் சாம காவலரை ஏற்படுத்தினோம்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி. பேசுவது நீங்கள் அல்லர், உங்களிலிருந்து பேசுவது உங்கள் தந்தையின் ஆவியே. இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பேசுவது நீங்கள் அல்ல, உங்களிலிருந்து பேசுவது உங்கள் தந்தையின் ஆவியே. மன்றாட்டு. நல்லாயராம் கிறிஸ்து தம் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுத்தார். நன்றி நிறைந்த இதயத்தோடு நாம் அவரை புகழ்ந்து மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உம் மக்களின் வாழ்வை வளப்படுத்தியருளும்.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவே, எங்கள் மீது நீர் கொண்டிருக்கும் அன்பை உம் புனித மேய்ப்பரில் வெளிப்படுத்துகிறீர். அவர்கள் வழியாக நீர் காட்டும் பாதுகாப்பை நாங்கள் என்றும் இழக்காமல் இருப்போமாக.
ஆண்டவரே, உம் மக்களின் வாழ்வை வளப்படுத்தியருளும்.
உமது புனித ஊழியர் வழியாக எமது உள்ளங்களின் ஆயராக நீர் எம் நடுவே இருக்கிறீர். அவர்கள் தரும் போதனை, ஊக்கம் இவற்றின் வழியாக எங்களை வழி நடத்த மறவாதேயும்.
ஆண்டவரே, உம் மக்களின் வாழ்வை வளப்படுத்தியருளும்.
உம் மக்களை வழிநடத்தும் புனிதரில் உள்ளத்தையும் உடலையும் குணப்படுத்துகின்ற உம்முடைய ஆற்றலை நீர் வெளிப்படுத்துகிறீர். புனிதத்தில் எம் வாழ்வை புதுப்பிக்க எந்நாளும் எம்மோடு இருந்தருளும்.
ஆண்டவரே, உம் மக்களின் வாழ்வை வளப்படுத்தியருளும்.
புனிதரின் முன்மாதிரியால் உம் இறை மக்களுக்கு ஞானத்தையும் அன்பையும் கற்பிக்கிறீர். எம் மேய்ப்பர் வழியாக புனிதத்தில் முழு வளர்ச்சி பெற எங்களுக்கு உதவி செய்யும்.
ஆண்டவரே, உம் மக்களின் வாழ்வை வளப்படுத்தியருளும்.
நமது புகழ்ச்சியையும் மன்றாட்டுக்களையும் ஆண்டவருடைய இறை வேண்டலால் உறுதிப்படுத்துவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல ஆண்டவராகிய கடவுளே, புனித பிரான்சிஸ் சவேரியாரின் போதனையால் நம்பிக்கையின் மேல் இவர் கொண்டிருந்த அதே ஆர்வத்தை எங்களுக்கு தந்தருளும். உமது திருச்சபை தம் பிள்ளைகளின் நற்பேறு, எண்ணிக்கை ஆகியவை உலகமெங்கும் பெருகுவதைக் கண்டு மகிழ்வதாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.